டி கடவுளருள் டிவி நேயர்களுக்கு சக்தி ஜோதிட குழுவின் சார்பாக பணிவான நமஸ்காரங்கள் குரு அதிசார வக்கர பெயர்ச்சி எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முதல் பதினேழு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை உண்டான காலகட்டத்தில் நடக்கக்கூடிய நிகழ்வுகள் மேஷம் முதல் மீனம் வரை அடியனாகிய அஸ்ரோகேயசையங்காரும் ஐயா ஹரியர சர்மா இருவரும் வந்து கலந்து இந்த நிகழ்ச்சியை நடத்துகிறோம் அனைவருக்கும் சக்தி ஜோதிட குழுவின் சார்பாக டாக்டர் அரியர் சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள் நாம் வந்து ஒவ்வொரு முறையும் என்னென்ன பார்க்குறோம் அப்படின்னாக்க மாத ராசி பலன்கள் தமிழ் மாத ராசி பலன்கள் அதை தவிர வருஷ பயிற்சிகள் வருஷ பயிற்சிகள் அப்படின்றத பொறுத்தளவுக்கு ஒரு வருஷத்துக்கு ஒரு ட்ரிப்பு மாறக்கூடியது குரு பயிற்சி பலன்கள் மற்றும் ராகு கேது பயிற்சி பலன்கள் மற்றும் ரெண்டரை வருஷத்துக்கு ஒரு ட்ரிப்பு மாறக்கூடிய சனி பயிற்சி பலன்களையும் பார்க்குறோம் இதை தவிர கடந்த காலகட்டங்களில் நம்ம சனி வக்ர பயிற்சி பலன்களை பார்த்தோம் எப்பொழுதுமே சனி பகவானுக்கும் சரி குரு பகவானுக்கும் சரி வக்ர பலன் உண்டு குரு நின்ற இடத்துலேருந்து சூரியன் அஞ்சாம் இடத்துல வந்தால் அது வக்ரம் பெறுறதுன்னு பேர் அதே போல் சனி நின்ற இடத்துலேருந்து சூரிய பகவான் அஞ்சாம் இடத்துல வந்தால் வக்ரம் பெறுறது அதே போல் குரு நின்ற இடத்துலேருந்து சூரியன் ஒன்பதாம் இடத்துக்கு வரும்போது வக்ர நிவர்த்தி சனி பகவான் நின்ற இடத்துலேருந்து சூரியன் ஒன்பதாம் இடத்துக்கு வர்றது வக்ர நிவர்த்தி அப்போ இப்போ நாம் பார்க்க போகிறது அப்படின்றது நிகழும் மங்களகரமான விசு வாச வருஷம் கரெக்டாக பார்த்தோம்னா அன்றைக்கி புரட்டாசி இருபத்தி ரெண்டாம் தேதி அன்னைக்கு பாசம் அப்படின்றது கன்னியா மாசம் அன்னைக்கு பொன் கிடைச்சாலும் புதன் கிடைக்காது ஏற்பட்ட உயர்ந்த நாளான புதன்கிழமை குரு பகவானவர் அதிசாரம் வாங்குறார் அதிசாரம்னா என்ன அப்படின்னாக்க முன்னோக்கி செல்வது வக்ரம்னா என்ன பின்னோக்கி செல்வது அப்ப இப்படி இருக்கிற சூழ்நிலையில இந்த குரு பகவான் எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பொன் ஆப்பிட்டாலும் புதன் ஆப்பிடாது அப்படின்ற புதன்கிழமையில அவர் அதிசாரம் வாங்குறாரு இதில் அதிசாரம் எத்தனை நாள் இருக்கிறாரு சற்றேர கொழிய நாற்பத்தி ரெண்டு நாள் அதிசாரம் வாங்கி கடகத்துக்கு போறாரு கடகத்தில் போய் கடகத்தில் குரு பகவான் உச்சம் பெறக்கூடிய காலகட்டம் கடகம் அப்படின்னாலே குரு உச்சம் பெறக்கூடிய காலகட்டங்கள் அதுக்கப்புறம் பார்த்தோம்னாக்க பதினெட்டு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ரிட்ராகேஷன் கர்கடகத்திலே புனர்பூசம் நாலாம் பாதத்திலே வக்ரம் அடைகிறாரு அவர் வக்ர நிவர்த்தி அடையக்கூடிய காலகட்டங்கள் அப்படின்றது பதினேழு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வக்ர நிவர்த்தி அடைகிறாரு அது எதில் வக்ர நிவர்த்தி அடைகிறாரு அப்படின்னா மிதுன ராசியில வக்ர நிவர்த்தி அடைகிறாரு அப்ப இந்த மொத்த காலகட்டங்கள் அவர் வக்ரம் மற்றும் அதிசார நாட்கள் அப்படின்னாக்க சற்றேறக்குழைய நூற்றி அறுபது நாள் வக்ரம் அதிசாரம் அதுலேயும் பார்த்தோம்னாக்கா அதிசாரம் கிட்டத்தட்ட நாற்பத்தி ரெண்டு நாள் அதை தவிர வக்ர காலகட்டங்கள் அப்படின்றது நூற்றி பதினெட்டு நாள் பின்னோக்கி செல்கிறதுல என்ன பலன்கள் குரு பொறுத்தளவுக்கு அந்தனர் குரு நல்ல காரியங்கள் மட்டுமே செய்யக்கூடிய குரு குருவை பொறுத்தளவுக்கு கல்விக்காக இது த தனக்காரகன்போ புத்திரக்காரகன்போ ஒருத்தருக்கு புத்திரர் இல்லை அப்படின்னா எதுவுமே இல்லை அப்போ புத்திரக்காரனான குரு அதிசாரம் வாங்குறாரு அதுக்கப்புறம் வக்ரம் அடைகிறாரு அவர் ரெண்டு ராசிக்கும் போகிறாரு மிதினத்துலேருந்து கடகத்துக்கு வராரு கடகத்திலேருந்து மிதினத்துக்கு போகிறாரு அப்படியேப்பட்ட காலகட்டங்களில் இந்த குரு நின்ற இடத்தையும் வளப்படுத்துவார் அதோட பார்க்குற இடத்தையும் பலப்படுத்துவார் எல்லா கிரகங்களுக்குமே விசேஷ பார்வை கிடையாது நேர் பார்வை அப்படின்றது ஏழு அதை தவிர விசேஷ பார்வை உண்டானது அப்படின்றது குரு பகவானுக்கு அஞ்சாம் பார்வையும் ஒம்போதாம் பார்வையும் அப்போ நின்ற இடம் ப்ளஸ் ஏழாம் இடத்தை வலுப்படுத்துவார் அஞ்சாம் இடத்தை வலுப்படுத்துவார் ஒன்பதாம் இடத்தை வலுப்படுத்துவார் சரி இப்போ இந்த குருவை பொறுத்தளவுக்கு அதிசார மரநாள்லையும் அதுபோல் வக்ரனு கருத்து காலகட்டங்களையும் பொதுவான ப பரிகாரங்கள் எப்பொழுதுமே பொறுத்தளவுக்கு குருவுக்கு உண்டான எளிமையான பரிகாரங்கள் என்னென்ன அப்படின்றத நம்மளுடைய அஸ்ட்ரோ டாக்டர் கே எஸ் அய்யங்காரவங்க விரிவாவும் விளக்கமாகவும் சொல்லுவாங்க ஐயா அற்புதமாக சொன்னீங்க அதாவது குரு அப்படின்னு சொல்லும்போது போதே வியாழக்கிழமையை குறிக்கும் குரு என்பவரை பொறுத்தவரை வியாழக்கிழமை அதிகாலை முதல் ஹோரை அதாவது சூரிய உதயத்தின் முதல் ஹோரையை குரு ஹோரைன்னு சொல்லுவோம் இந்த குரு ஹோரை அப்படின்றதுல வந்து நெய் விளக்கு நெய் தீபம் போட்டு வணங்குவது பெரிய விசேஷம் நெய் தீபம் யாருக்கு போடணும் அருகில் இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்திக்கோ இல்லைன்னா விநாயகருக்கோ இல்லைன்னா ஆஞ்சநேயருக்கோ வழிபட்டீர்களே ஆனால் உங்களுக்கு வந்த வரப்போகிற வரக்கூடிய எல்லா விதமான பிரச்சனைகளிலிருந்தும் நிச்சயமாக தீர்வு கிடைக்கும் சரி இதற்கு பிறகு பார்த்தேன்னா எளிய பரிகாரம் அப்படின்னு சொல்லக்கூடியது குருவினுடைய காயத்ரி மந்திரம் ஓம் ரிஷபத்வஜாய வித்மஹே கிரினி ஹஸ்தாய தீமகி தன்னோ குரு பிரச்சோதயாத்து அப்படின்ற இந்த காயத்ரி மந்திரத்தை ஒரு நாளைக்கு மூணு தடவை ஜபிக்கிறதன் மூலியமாக உங்களுக்கு வரக்கூடிய வந்த பிரச்சனைகள் விலகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இதை தவிர பார்த்த இல்லையானால் குருவுக்கு செய்ய வேண்டிய பரிகாரம் அப்படின்னு பார்த்த இல்லையானால் எளிய பரிகாரமாக உங்களால் முடிஞ்சதேனால் அருகில் இருக்கக்கூடிய கோவிலில் வந்து நெய் தானம் கொடுங்கோ நெய் வடக்கு போடுங்கோ தேங்காய் தானம் கொடுங்கோ தேங்காய் உடையோ பக்கத்தில் இருக்கிற கோவிலில் சதுர்த்தி அந்த மாதிரி விஷயங்களுக்கு விநாயகருக்கு பக்கத்தில் விநாயகர் கோவில் இருந்துன்னா சதுர்த்திக்கு சதுர்த்தி தேங்காய் உடைச்சுட்டே வாங்கும் எலுமிச்சம்பழம் தானம் கொடுங்கோ எலுமிச்சம்பழம் மாலையாக வந்து போடுங்கோ அதை தவிர மஞ்சள் வஸ்திரங்கள் தானம் கொடுக்கணும் வாழைப்பழங்கள் தானம் கொடுக்கணும் ஏன்னா இதெல்லாம் வந்து குருவினுடைய பொருட்களாக சொல்லப்படுறது முடிஞ்சதுன்னா ஸ்வர்ண தானம் கொடுக்கலாம் தங்கம் விற்கிற விலையில் பார்த்தாலேயானால் கொடுக்க முடிஞ்சுதுன்னா சந்தோஷம் அதாவது மிகவும் அதிகமாக ஸ்வர்ண தானம் அப்படின்றத வந்து ரொம்ப உங்களால் முடிஞ்சுதுன்னா பண்ணுங்க அடுத்தது பார்த்தாலையானால் புஸ்தகங்கள் படிக்கக்கூடிய மாணவ மாணவியர்களுக்கு பாடசாலையில் படிக்கக்கூடியவர்களுக்கு அந்தணர்களுக்கு படிக்கக்கூடிய மாணவ மாணவியர்களுக்கு இவர்களுக்கெல்லாம் வந்து புத்தகம் நோட்டு எழுதக்கூடிய நோட்டு இப்போ வந்து புஸ்தகம் எல்லாமே வந்து இ காமர்ஸ் இ நோட் புக்ஸு அந்த மாதிரிலாம் வந்துருக்கு அதனால் எல்லாமே டவுன்லோட் பண்ணிடுறா அதனால் புஸ்தகம்ன்றத விட நோட்புக் எழுதக்கூடிய பென்சில் பேனா எழுதக்கூடியது இந்த மாதிரியான விஷயங்கள் வாங்கி தானம் கொடுங்க அதே மாதிரி இந்த ஜோதிஷம் பாளுக்கு இந்த காலகட்டம் மிகவும் அதிகமாக இருக்கும் ஜோதிடர்களுக்கு உங்களால் முடிஞ்ச காணிக்கையை நீங்கள் அனுப்புங்க ஏன்னா இது வந்து ஒரு பெரிய விசேஷமாக இருக்கும் அதை தவிர வந்து பார்த்த அருகில் இருக்கக்கூடிய கோவிலில் இந்த சுண்டல் சுண்டல் பண்ணி அதாவது மூக்கு கடலை சுண்டல் பண்ணி வியாழக்கிழமை வியாழக்கிழமை கொடுங்க அது வந்து ஒரு பெரிய விசேஷத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமையும் தென்னை மரம் தானம் கொடுங்க வியாழக்கிழமை அன்னைக்கு அதே மாதிரி வாழை கண்ணு தானம் கொடுங்க அதே மாதிரி அரச மரம் பக்கத்தில் இருக்கிற கோவில் பக்கத்தில் போய் ஒரு அரச மரமும் வச்சுட்டு வாங்க அது வந்து உங்களுடைய குளம் விருத்தியாகக்கூடிய வாய்ப்புகளை நிச்சயமாக கொடுக்கும் ஏதவிர பார்த்த குருவினுடைய பார்வையும் சரி குரு இருக்கும் இடத்தையும் சரி சுபப்படுத்தக்கூடிய வல்லமை வாய்ந்த ஒரே கிரகம் ஏன்னா குரு மட்டுமே அதிசுவர் அப்படின்னு ஜோதிட சாஸ்திரம் சொல்கிறது அதனால் அவருக்கு அடுத்து தான் வந்து எல்லா கிரகங்களையும் சொல்கிறாங்க அதனால் குருவின் பார்வையோ குரு இருக்கும் வீடோ இது ரெண்டும் வந்து பெரிய ஏற்றத்தையும் மாற்றத்தையும் கொடுக்கும் குரு தான் வந்து கல்யாணத்துக்கு மிகவும் முக்கியமான அதை கிரகம்னு சொல்லக்கூடியது அதாவது குரு பலம் வந்துருச்சா அப்படின்னு கேட்கக்கூடிய ஒரு விஷயத்தை நிச்சயமாக நம்ம இன்னி வரலாம் இருக்கோம் அதை தவிர பார்த்த குரு எந்த இடத்தில் பார்த்தாலும் சரி அது வந்து ஒரு பெரிய மேன்மை பெறும் பணம் அப்படின்னு சொல்லக்கூடிய தனத்திற்கு காரகனாகவும் குழந்தைகள் புத்திரர்கள் அதற்கு பிராப்திக்கு காரண காரகனாகவும் இருக்கக்கூடியவர் குரு அதனால் சந்ததியும் வளரும் பொருளும் வளரக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம் இந்த குருவினுடைய மாற்றங்கள் ஏதாவது பிரச்சனை கொடுத்ததுன்னா இப்போ சொல்ல சொன்ன எல்லா விதமான எளிய பரிகாரங்களை சொல்லுங்கள் இப்போது மேஷம் முதல் மீனம் வரை இப்போ இருக்கக்கூடிய குரு அதிசார வக்கர பயிற்சியில் என்னென்ன விளைவுகள் வரும் அதற்கு எந்தெந்த கோவிலுக்கு போகலாம் அருகில் இருக்கக்கூடிய கோவில் என்ன பண்ணலாம் அப்படின்றதையும் ஒன்று சொல்கிறோம் மேஷம் முதல் மீனம் வரை இப்போ பார்க்கலாம் அன்பார்ந்த தனுர் ராசி அன்பர்களே தனுர் ராசி அப்படின்னாலே அதிபதி குரு அதிபதி குரு அப்படின்னாலே தனக்காரகன் புத்திரக்காரகன் அவர் இந்த அதிசாரம் வாங்கி உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துக்கு போகிறாரு என்ன சாமி எட்டாம் இடத்துக்கு போகிறாரு எட்டாம் இடத்துல போனால் கஷ்டம் கொடுப்பாரு அப்படின்னு நீங்கள் பயப்பட வேண்டாம் ஏன் அப்படின்னாக்க அங்கே அவரு உச்சநிலை அடைகிறாரு அடுத்தது பார்த்தோம்னாக்க அவருடைய நட்சத்திரமான புனர்பூசத்திலேயே இருக்கார் குரு உச்சமடைகிறதும் புனர்பூச நட்சத்திரத்தில் வரதும் சிறப்பாக இருக்குமா சிறப்பாக இருக்கும் ஜோதிஷ சாஸ்திரத்தில் சொல்லியிருக்கிறது எட்டாம் இடம் அப்படின்றது மறைவு ஸ்தானம் அப்போ மறைந்த இடங்கள்லேருந்து பணங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாட்டிலேருந்து நீங்கள் செய்த தொழிலுக்கும் நீங்கள் செய்த காரியங்களுக்கும் பணம் கொட்டோ கொட்டோன்னு கொட்டக்கூடிய காலகட்டங்கள் தனுர் அப்படின்னாலே குரு குரு எட்டாம் இடத்துல உச்சம் பெற்றிருக்காரு இந்த நீங்கள் லாட்ரி ரேஸு ஸ்பெக்குலேஷனு அதே போல் இந்த கமாடிட்டி ஷேரில் பண்ணக்கூடியவங்க இன்ட்ராரே பண்ணக்கூடிய அத்தனை ராசி அன்பர்களுக்கும் பணம் கொட்டோ கொட்டோன்னு கொட்டக்கூடிய காலகட்டம் இந்த குரு அதிசாரம் மற்றும் வக்ரம் அடைஞ்ச காலகட்டங்களில் சரி இதை தவிர குருவுடைய விசேஷ பார்வைகள் இருக்குது குருவுக்கு விசேஷ பார்வை அப்படின்றது அஞ்சாம் பார்வை ஏழாம் பார்வை ஒன்பதாம் பார்வை சரி இப்போ அந்த வக்ரமான குரு அதிசாரமான குரு விசேஷ பார்வை பார்க்குறாரு எந்த இடத்த பார்க்குறாரு உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடமான விருச்சிகத்தை பார்க்குறாரு பன்னிரெண்டாம் இடம்ன்றது அயன சயன போகஸ்தானம் அப்போ மறைந்து வாழக்கூடியவங்களுக்கு அதை அப்படி மறைந்து வாழ்றதுன்னா இந்த திருட்டுத்தனம் பண்ணிட்டு மறைந்து வாழக்கூடாது வீட்டை விட்டு வெளியூர் வெளிமாநிலம் படிக்கக்கூடிய போனவங்க வெளியூர் போனவங்களுக்கு இத்தனை பேருக்கும் அதிர்ஷ்டம் அள்ளி கொடுக்கக்கூடிய காலகட்டம் இந்த தனுர் ராசிக்கு பன்னெண்டாம் இடத்த குருவுடைய பார்வை பெறதுனால கிடைக்குமா கிடைக்கும் சரி அடுத்தது குருவுடைய பார்வை உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடமான மகரத்தை பார்க்குறாரு நீண்ட நாட்களாக திருமணம் அமையாதவங்க குடும்பம் அமையாதவங்களுக்கு குடும்பம் அமையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு எப்பொழுதுமே குருபலம் வந்தாச்சா அப்படின்னு கேட்கக்கூடியவங்களுக்கு குருவுடைய பார்வை மகரத்தில் குடும்பஸ்தானத்தில் படும்பொழுது கண்டிப்பாக திருமணம் அமையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இதை தவிர பார்த்தோம் அப்படின்னாக்க குருவுடைய பார்வை அதிகாரம் வாங்கிட்டு அவர் பார்க்கக்கூடிய இடம் நாலாம் இடம் உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடம் நாலாம் இடம் அப்படின்றத பொறுத்தளவுக்கு சுகஸ்தானம் அப்படிம்போம் கடந்த காலகட்டங்களில் ஏழரை சனியினாலையும் பிரச்சனைகள் வந்ததுனாலையும் அஷ்டமத்தில் குரு இருந்ததுனாலையும் சுகங்கள் கிடைக்கல நல்ல படுக்கை கிடைக்கல நல்ல தூக்கம் இல்லாமல் திண்டாடிட்டு இருந்தவங்களுக்கு அத்தனை பேருக்கும் அதிகார நிகழ்வுனால் கண்டிப்பாக வெற்றி வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதே போல் புதிய வண்டி வாகனங்கள் இது சைக்கிளில் போய்ட்டு இருந்தவங்களுக்கு டூ வீலரும் டூ வீலர் போனவங்களுக்கு காரும் காரில் போனவங்களுக்கு சேடன் கார்களும் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இதை தவிர பார்த்தோம்னாக்க நம்மளுடைய பிரதமர் அவர்கள் ஜிஎஸ்டி கொண்டு வந்திருக்கிறாங்க ஜிஎஸ்டியில் நாலு அடுக்கு ரெண்டு கொண்டு வந்துட்டாங்க இது கார்களுடைய விலைகளும் டூ வீலர் விலைகளும் குறைஞ்சாச்சு நமக்கு இந்த காலகட்டங்களில் அவர் அதிகாரம் வாங்குறதுனால நமக்கு அந்த ஜிஎஸ்டி குறைஞ்சதுனால விலைகளும் குறைகிறதுனால இந்த தனுராசி என்பர்கள் சைக்கிள்லேருந்து டூ வீலரும் டூ வீலர்லேருந்து காரும் கார்லேருந்து சேரன் கார்களும் வாங்கக்கூடியது விலை குறைவாக வாங்கக்கூடிய வாய்ப்புகளும் இந்த காலகட்டங்களில் உண்டு ஸோ இப்போ மொத்தத்தில் பார்த்தோம்னாக்க தனுர் ராசிக்காரங்களுக்கு அதிசாரம் மூலியமாக அதிர்ஷங்கள் அள்ளி கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு சமயம் அது மட்டுமா அப்படின்னாக்க அவர் வக்ர நிமிமமும் அடைகிறாரு வக்ரம் அடையக்கூடிய காலகட்டங்கள் சட்டரக் குழைய நூற்றி பதினெட்டு நாள் வக்ரம் அடைகிறாரு தனுர் ராசிக்கு ஏழாம் இடத்துல அவர் வக்ரம் அடைகிறாரு இந்த வக்ரம் அடைகிறதுனால நூற்றி பதினெட்டு நாளும் என்னென்ன நற்பலன்களையும் என்னென்ன கடுபலன்களையும் தருவார் அப்படின்றத நம்மளுடைய ஐயங்கார்ட்ட கேட்போமா ஐயா அற்புதமாக சொன்னீங்க ஏழாம் இடத்தில் வக்ரகுரு ராசிநாதனே வக்ரம் பெற்று போயிருக்கிறது அந்த அளவு விசேஷத்தை கொடுக்காது தேவையில்லாமல் யாரையும் நம்பிவிடாதீர்கள் எதிர்பாலத்தவர் மூலியமாக கொஞ்சம் ஜாகிரதையாக இருங்க நண்பர்கள் வட்டாரங்களில் பொறுமையாக இருங்க எந்த ஒரு விஷயத்தையும் எடுக்காதீங்க பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் பார்த்திங்கன்னா புதிய முயற்சிகளை கொஞ்சம் கையாளாக இருக்கிறது கையாள்வது கொஞ்சம் கடினமாக இருக்கும் கையாள்வதை ஜாகிரதையாக கையாள்வது ரொம்பவும் நல்லது ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய வக்கரகுரு உங்களுடைய ராசியை பார்க்கறதுனால சிறு சிறு உடல் நலத்தில் உபாதிகை வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் உடல் நலத்தில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது உங்களுடைய ராசிக்கு பார்த்தலையானால் முயற்சிகளில் வந்து சிறு சிறு தொல்லைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இளைய சகோதரர்கள் மூலியமாக சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் உங்களுடைய ராசிக்கு பார்த்த இல்லையானால் பன்னெண்டாம் இடத்தை வந்து குரு பார்க்குறார் அதாவது உங்களுடைய ராசிக்கு இருக்கும் பொழுது உங்களுடைய ராசியின் பதினொன்றாம் இடத்தை குரு பார்க்குறது பதினொன்றாம் இடத்தை பார்க்கறதுனால மூத்த சகோதரர்கள் மூலியமாக சிறு தொல்லைகளும் லாபங்களில் சிறு பிரச்சனைகளும் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் இந்த காலகட்டத்தில் பார்த்த இல்லையானால் ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய வக்கரகு உடல் நலத்தில் சற்று பின்னடைவை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமைப்போகிறது இந்த காலகட்டத்தில் உங்களுடைய தசா புக்தி அந்தரம் சூட்சம் அந்த அளவுக்கு ஏற்றத்தை கொடுக்கவில்லை என்றால் என்ன மாதிரியான தெய்வத்தை வழிபடணும் குலதெய்வத்தை போய் வழிபடணுமா இல்லை வந்து குருவுக்கு உண்டான சேத்திரம் ஏதாவது இருக்கா அப்படின்றத பற்றி நம்ம ஐயா கிட்டே கேட்கலாம் ஐயா நல்லா அற்புதமாக சொன்னீங்க மனிதருள் புனிதர் தான் பெற்ற இன்பம் இந்த மக்களும் பெறணும் அப்படின்றது உபதேசம் பண்ணினவர் எம்பெருமான் ஸ்ரீ ராமானுஜர் இந்த ராமானுஜர் அவதரித்த இடம் அப்படின்றது ஸ்ரீபெரும்புத்தூர் இந்த ஸ்ரீபெரும்புத்தூரில் ராமானுஜர் ராமானுஜருக்கு உகந்தது திருவாதிர நட்சத்திரத்தில் திருமஞ்சனம் பண்ணணும் இந்த நூத்தி பதினெட்டு நாளும் திருவாதிர நட்சத்திரம் வர அன்னைக்கு எம்பெருமான் ஸ்ரீ ராமானுஜருக்கு திருமஞ்சனம் பண்ணிக்கிட்டு வாங்க யார் தனுர் ராசிக்காரங்க அதில் எத்தனை திருமஞ்சனம் வந்தாலும் திருமஞ்சனம் பண்ணும் பொழுது அவர் உள்ளம் குளிரும் பொழுது கண்டிப்பாக நமக்கு நல்லது நடக்குமா நல்லது நடக்கும் எங்கே இருக்குது சென்னை பக்கத்தில் ஸ்ரீபெரும்புத்தூர்ன்ற இடத்துல இருக்கு சாமி எனக்கு ஸ்ரீபெரும்புத்தூர் போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை அதனால ஏதா பக்கத்தில் உள்ள ஏதாவது ஒரு பரிகார ஸ்தலம் சொன்னீங்கன்னாக்க சௌரியமாக இருக்குமே அப்படின்னு சொன்னாக்க நீங்கள் இருக்கிற இடத்துக்கு பக்கத்தில் உள்ள ஏ தாவது ஊர் பெருமாள் கோயில் அந்த பெருமாள் கோயிலையும் ஆதிரை நட்சத்திரத்தை அன்னைக்கு எம்பெருமான் பெருமாளுக்கு திருமஞ்சனம் வாங்க கண்டிப்பாக அவர் குளிரும்போது மனம் குளிரும் எந்த இடத்துல போனாலும் எந்த ஊராக இருந்தாலும் எந்த குக்கிராமமாக இருந்தாலும் பெருமாள் கோயிலும் சிவன் கோயிலும் இல்லாத இடமே கிடையாது கோயில் இல்லாத இடத்தில் குடியிருக்க வேண்டாம்னு நம்ம ஆரம்ப காலகட்டங்களிலே சொல்லியிருக்காங்க அப்போ நீங்கள் இருக்கிற இடத்துக்கு பக்கத்தில் உள்ள பெருமாள் கோயிலில் போயிட்டு திருவாதிர நட்சத்திரத்தை அன்னிக்கு பெருமாளுக்கு திருமஞ்சனம் செஞ்சுட்டு அந்த திருமஞ்சன தீர்த்தத்தை வாங்கி குடிச்சிக்கிட்டு வாங்க வரக்கூடிய பிரச்சனைகளும் வந்த பிரச்சனையும் தீருமா தீரும் சாமி வேறு ஏதாவது எளிய பறி பரிகாரம் இருக்கா ஒரு பிரச்சனையும் இல்ல வியாழக்கிழமை வியாழக்கிழமை நீங்க வியாழக்கிழமையோட குரு ஹோரை அப்படின்றது கார்த்தால் ஆறுட்டி ஏழு நீங்கள் இருக்கிற இடத்துக்கு பக்கத்துல உள்ள ஈஸ்வரன் கோயில்ல நவக்கிரகத்துல உள்ள குரு பகவானுக்கு வியாழக்கிழமை தோறும் வெள்ளை மூக்கு கடலை மாலை எத்தனை எண்ணிக்கை ஐம்பத்தி நாலு அல்லது நூற்றி எட்டு எண்ணிக்கை போட்டு மாலையில் பாட்டு அதை அந்த குரு பகவானுக்கு போட்டுக்கிட்டு வாங்க கடைசி குரு ஓரை அப்படி குரு நாள் அப்படின்றத பொறுத்தளவுக்கு வெள்ளை மூக்கு கடலை சுண்டல் பண்ணி அதை சுவாமிக்கு நைவேதியம் பண்ணி பக்தர்களுக்கு விநியோகம் பண்ணுங்க வாழ் வாழ்த்தாலும் வயிறு வாழ்த்தும் அப்படிம்பாங்க அப்போ இந்த மூணு பரிகாரங்களையும் எளிய பரிகாரங்களை செஞ்சுட்டு வந்தீங்கன்னாக்க வரக்கூடிய பிரச்சனை வந்த பிரச்சனை சூரியனை கண்டாச்சு அப்படின்னா பனி எப்படி கிராஜுவலாக விலகுமோ அதே மாதிரி விலகும் ராசிக்காரங்களுக்கு வெற்றி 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 குவிக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு சரி இந்த குருவுடைய அதிசாரமும் வக்ரமும் என்ன நற்பணங்களையும் என்ன கெடுபணங்களையும் தெரிவித கன்க்ளூஷனாக நம்மளுடைய கே சயங்கார் அவங்க சொல்லுவாங்க ஐயா அற்புதமாக சொன்னீங்க தனுசு ராசியை பொறுத்தவரை எட்டாம் இடத்தில் குரு இருக்கும் பொழுது அதிகாரம் பற்று மற்றும் பக்கரம் பெறும் பொழுது நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கும் ஏன்னா குருவுக்கு எட்டாம் இடமான இடத்தில்தான் உச்சம் பெறுறது அதனால வந்து அது தோஷம் இல்லை அதனால் பார்த்த இல்லையானால் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடம்னு எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து இருபத்தி ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரலும் நல்ல ஒரு ஏற்றமான காலம் பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது வெளிநாடு வெளிவூர் வெளிமாநிலம் சென்று போகக்கூடிய வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு சு செலவுகள் சற்று அதிகமாக இருக்கும் சுப செலவுகளாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும் முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் புதிய வீடு மனை வாகனங்கள் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் படிக்கக்கூடிய மாணவர்கள் உங்களுடைய படிப்பில் கான்சென்ட்ரேஷன் கொஞ்சம் அதிகமாக வச்சு படிக்கிறது ரொம்பவும் நல்லது வக்கரகரியில் மிதுனத்திற்கு போகும்பொழுது பார்த்தேன்னா உடல்நிலையில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு சீரான ஒரு முடிவுகள் எடுக்க முடியாத அளவு இருக்கும் எதிர்பாலினத்தவரை நம்ப வேண்டாம் பொறுமையாக இருக்கிறது நல்லது நண்பர்கள் மூலியமாக சிறு சிறு தொல்லைகள் வரும் எதிர்பார அது தவிர பார்த்தீங்களேன்னா திருமணத்திற்கு பாகியம் கிடைக்கும் இருந்தாலும் தட்டி போகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் அதை தவிர பார்த்தீங்களே ஏன்னால் உங்களுடைய ராசிக்கு எதிர்பாலினத்துறை மூலியமாக சிறு சிறு தொல்லைகள் வரும் பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் சற்று இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதை கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது முயற்சிகளில் பார்த்திங்களா உங்களுக்கு சற்று பின்னடைவு இருக்கவே கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் லாபங்கள் சற்று கம்மியாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் இந்த காலகட்டத்தில் தனுசு ராசிக்காரர்கள் ஒரு ஏற்றமும் மாற்றமும் கலந்தே இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இவர்களுக்கு எண்பது விழுக்காடு மாற்றங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அப்படின்னு சக்தி யோஜனா குழு சொல்லுது நன்றி நமஸ்காரம் கடவுள் அருள் டிவியை பார்த்த நன்றிகள் மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுள் அருள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்